வேலூரிலிருந்து ஒரு ஆன்மீக பயணம். வேலூர்ல இருந்து கணியம்பாடி வழியாக கேகேஎஸ் மணி பாலிடெக்னிக் அப்படிங்கிற ஒரு காலேஜை தாண்டி ஒரு 100 மீட்டர் போனீங்க அப்படின்னா ரைட்டில் ஒரு டேர்ன் வரும். அந்த டேர்ன் எடுத்து அதிலிருந்து ஒரு ஸ்மால் ஹில் பாத் வரும். பட் ட்ரஸ்ட் மீ, காமாக பவர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு டிவைன் ஸ்பாட் உங்களுக்காக காத்துட்ருக்கு. வெள்ளூரோட ஹில் பேஸில் ஒரு மிஸ்ட்ரியான ஏன்ஷியண்டான spot, almost 3000 years old. Chola period architecture, art and full spiritual vibes எல்லாமே மிக்ஸ்டாக இருக்கும். இங்கே வீற்றிருப்பவர் உக்கிர நரசிம்மர். அவர் பக்கத்தில் லக்ஷ்மி தேவி ஃபுல் கிரேஸ் மோட்ல இருப்பாங்க. பக்தர்களின் பாவங்களை நொறுக்கி ஆசிகளால் துளிக்காமல் ஆசி பொழிகிறார். பீஸ், எனர்ஜி, ஸ்பிரிச்சுவல் கனெக்ட், இது எதையுமே உங்களுக்கு சொன்னால் புரியாது. நீங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு ஃபீல் பண்ண மட்டும் தான் உங்களுக்கு அது புரியும். இந்த கோயில் பற்றின Details அண்ட் லொக்கேஷன்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Singiri Sri Lakshmi Narasimha temple, don't miss this divine vibe. Go once, feel once, you will never forget it guys. இப்படி ஒரு கோயில் இருக்குன்றதே தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை உடனே ஷேர் பண்ணிவிடுங்க. Stay tuned for.